கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் தேவன் வறியவர்களை நேசிக்கிறாரா அல்லது வறுமையை நேசிக்கிறாரா என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு. உன் சிறுமையை நீக்குவேன் என்று தேவன் சொல்லும்பொழுது சிறுமை என்று எதை சொல்லுகிறார்? சிறுமையை நீக்கி பாலும் தேனும் பாயும் செழிப்பான தேசத்துக்கு கொண்டு செல்லுவேன் என்று சொல்லுவதிலிருந்து அவர் சிறுமை என்று சொல்லும்போது இஸ்ரவேலரின் வறுமையை தான் சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய பார்வையில் தரித்திரம் ஒரு பெருமை அல்ல, அது சிறுமை. ஆகையால் தான் உங்களை இந்த சிறுமையிலிருந்து மீட்டு செழிப்பிற்கு கொண்டு செல்வேன் என்று வைராகியமாக சொல்லுகிறார். வறுமையில் உள்ளவர்களை எல்லாம் உலகம் சிறுமையாக தான் பார்க்கிறது. தேவன் வறியவர்களை நேசிக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் வறுமையை நேசிக்கவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எப்படி தேவன் வியாதியஸ்தர்களை நேசிக்கிறார், ஆனால் வியாதிகளையோ வெறுக்கிறாரோ அப்படியே இதுவும். பின்பு ஏன் பிறப்பதற்கு அவர் வறுமையை தெரிந்து கொண்டார்? பரலோகத்தில் ஐஸ்வர்யத்தின் பிறப்பிடத்தில் இருந்த பரமதேவன் நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி நம்முடைய வறுமையை சுமந்தார். அவர் வறுமையை விரும்பியதால் வறுமையை சுமக்கவில்லை, அவர் நம்மை விரும்பியதால் வறுமையை சுமந்தார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு என்று எழுதியிருக்கிறதே. வறுமையெல்லாம் பெருமை என்றால் அந்த பெருமை என் இயேசு ஒருவருக்கே சேரட்டும். அவர் தன் மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடார். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.